நம்ம சருமத்தை ஆரோக்கியமாக வச்சுக்கிறது வர காராமணி. செட்டிநாட்டில் வந்து நாங்கள் தட்டைப்பயிர்னு சொல்லுவோம். அதில் வந்து ரொம்ப டேஸ்டியாக இனிப்பு சுண்டல் செய்யலாம். அதுக்கு ஒரு கப் அளவுக்கு தட்டைப்பயிரை வந்து நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்து தண்ணி ஊற்றி குறைஞ்சது நாலுலேருந்து அஞ்சு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு குக்கரில் வந்து இந்த ஊற வச்ச பயிரையும் சேர்த்து இது கூட ரெண்டு சிட்டிகை உப்பு சேர்த்து நாலுலேருந்து அஞ்சு விசில் வர வரைக்கும் நல்லா வேக வச்சு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருங்க. சுண்டலுக்கு வந்து பயிர் நல்லா இந்த மாதிரி குழஞ்சி இருக்கட்டும். இப்போ ஒரு பாத்திரத்தில் வந்து அரை கப் அளவுக்கு ஒன்று ரெண்டாக தட்டி வச்சிருக்க வெல்லம் சேர்த்து இது கூட கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வெல்லத்தை வந்து நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் வந்து கொஞ்சமாக நெய் சேர்த்து தேவையான அளவு முந்திரி பருப்பு, கிஸ்மிஸ் பழம்லாம் சேர்த்து நல்லா வறுத்து தனியாக எடுத்து வச்சுருங்க. இப்போ அதே கடாயில் வந்து கொஞ்சமாக துருவன தேங்காயும் சேர்த்து தேங்காய் நல்லா வாசம் வர வரைக்கும் வறுத்துட்டு இது கூட அந்த கரைச்சி வச்சிருக்க வெள்ளை கரைசலை சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுருங்க. இது கூட வடிகட்டி வச்சிருக்க இந்த பயிர் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அப்புறம் பயிறு வெல்லம் ரெண்டுமே ஒன்று சேர்ந்து வரும்போது கொஞ்சமாக மிளகுத்தூள், ஏலக்காய் தூள், அப்புறம் முந்திரி கிஸ்மிஸ் பழம்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளவுதாங்க, ஒரு ஹெல்த்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் தட்டைப்பயிறு இனிப்பு சுண்டல் ரெடி.